யாழ்ப்பாணத்தில் வீடு வாடகைக்கு உண்டு. யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதியிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த வீடு வாடகைக்கு வந்துள்ளது. வெளி மாவட்டங்களிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கல்விசார் நடவடிக்கைகள் அல்லது சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கு நீங்கள் விரும்பியிருந்தால் நீங்கள் இந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு பெற்று உங்களுடைய தேவைக்கு ஏற்றால் போல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இந்த வீட்டில் இரண்டு அறைகள் கொண்ட வீடாக காணப்படுகிறது. கிச்சன் வசதியும் உண்டு. யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் சுற்றுலா பயணம் மேற்கொண்டு வருகை தரும் சந்தர்ப்பங்களில் நீங்களே சமைத்து உண்ணக்கூடிய வசதிகளும் இங்கு உண்டு. குறிப்பாக முப்பது முப்பத்தி ஐந்து நபர்களுக்கு மேல் இந்த வீட்டில் தங்கக்கூடிய வசதி உண்டு. நல்ல காற்றோட்டமான வசதியாக காணப்படுகிறது. இங்கே தங்குவதற்கு விரும்புபவர்களுக்கு மெட்ரஸ் வழங்கப்படும். குடிநீர் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது யாழ்ப்பாணத்தின் மைய பகுதியில் அமைந்துள்ளதினால் உங்கள் வேலை திட்டங்களை இலகுபடுத்தக்கூடியதாகவும் அமையும். யாழ்ப்பாணம் கச்சேரி, யாழ்ப்பாணம் பிரதேச செயலகம், யாழ் மாநகர சபை, குருநகர் பகுதி மற்றும் பிரபல்ய பாடசாலைகள், குறிப்பாக திருக்குடும்ப கன்னியர் மடம், புனித பத்திரிசியார் கல்லூரி, புனித சென்ட் ஜோன்ஸ் மகா வித்தியாலயம், சென்ட் சார்ல்ஸ் மகா வித்தியாலயம் போன்ற பாடசாலைகளுக்கு மிக மிக நெருக்கமான ஒரு வீடாக காணப்படுகின்றது. மேலும் விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் கீழுள்ள இலக்கத்துக்கு தொடர்புகளை ஏற்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.